விசுவாவசு ஆண்டில் நாட்டில் நல்ல மழை பெய்ய வாய்ப்புள்ளது. புத்தாண்டு தினத்தில் அனைவரும் திருக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதுடன் குருமார்கள், பெரியோர்களிடம் ஆசி பெற வேண்டும். ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த ஆதீனத்தின் 24வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது அருளாசி உரையில் கூறியதாவது: புதிதாக பிறக்கும் விஸ்வாவசு வருடத்தில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். தமிழ் புத்தாண்டின் 39வது ஆண்டாக பிறந்துள்ள இந்த ஆண்டில் சூரியன் ராஜாவாகவும் சந்திரன் மந்திரியாகவும் உள்ளார். இதனால் இந்த ஆண்டில் நல்ல மழை பெய்ய வாய்ப்புள்ளது. புத்தாண்டு தினத்தன்று அனைவரும் திருக்கோவில்களுக்கு சென்று வழிபாடு நடத்துவதுடன் குருமார்கள் மற்றும் பெரியோர்களிடம் ஆசி பெற வேண்டும். பஞ்சாங்கம் படித்து நட்சத்திரங்கள், திதி ஆகியன குறித்து மக்கள் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
இந்த டிவிகளுக்கு நமது திருவாரூர் ஆதீனம் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த தமிழ் வருட பிறப்பு இந்த ஆண்டு விசுவாவசு வருடம் 39வது ஆண்டாக பிறந்திருக்கிறது. இந்த ஆண்டிலே நாம் எல்லாம் ராஜா சூரியனாக இருக்கிறார், சந்திரன் மந்திரியாக இருக்கிறார். நம்மளாம் நாட்டில் நல்ல மழை பொழிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லோரும் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும். நல்ல கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு சென்று இறைவனை வாழ்த்த வேண்டும். நம்ம வாழ்த்தினால்தான் நாம் நீண்ட நெடுங்காலம் வாழலாம். இந்த திருமுறைகள்லாம் நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. வாழ்த்தவாயின் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியின் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதி வீழ்த்த வாவினையே நெடுங்காலமே என்று சொல்வது போல நாம திருக்கோயிலுக்கு அந்த புத்தாண்டு அன்று நாம காலையில நீராடி விட்டு திருக்கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும். மற்றும் பெரியோர்களிடத்திலே ஆசி பெற வேண்டும். மற்றும் குருநாதர்களிடம் ஆசி பெற்று நல்ல நாம காலையிலே எழுந்த வண்ணம் முக்கனிகளை பார்ப்பது விசேஷம். மற்றும் நம்ம பெரியோர்களுக்கெல்லாம் ஆசி வாங்கி அந்த புது நாணயங்களை பெற்றுச் செல்வது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த மகிழ்ச்சியான நன்னாளை நம்ம சித்திரை மாதம் வருகிற 1ஆம் தேதி சித்திரை மாதம் என்று பிறக்கிறது. இந்த சித்திரை மாதத்துல நாம் எல்லாம் பஞ்சாங்கம் படிக்க வேண்டும். இந்த பஞ்சாங்கத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சாங்கத்திலே வாரம், திதி, கரணம், யோகம் எல்லாம் இருக்கின்றது. நாம திதியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றது. 12 மாசங்கள்லாம் இருக்கின்றது. இந்த தமிழ் மாசத்தை நம்ம வருடப்பிறப்பாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லி இங்கு அனைவருக்கும் நம் கிடைக்க வேண்டும் சொல்லி உங்களெல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.